ந தேவாய ந விப்ராய ந பந்துப்யோ ந ச ஆத்மனே கிருபணஸ்ய தனம் யாதி வன்னி தஸ்கர பார்த்திவைஹி. மீண்டும் ஒரு முறை இந்த சுபாஷிதத்தை சொல்கிறேன். ந தேவாய ந விப்ராய ந பந்துப்யோ ந ச ஆத்மனே கிருபணஸ்ய தனம் யாதி வன்னி தஸ்கர பார்த்திவைஹி. அதாவது ஒருவன் சம்பாதிக்கக்கூடிய பொருள் என்பது ஒரு சில காரியங்களுக்கு செலவிடப்பட வேண்டும், பயன்பட வேண்டும். அதற்காகத்தான் பொருளீட்டுகிறோம். எவ்வளவு வேணால் பொருளீட்டலாம். பொருளீட்டுவதற்கு ஏதாவது எல்லை இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. ஒருவன் சொந்த முயற்சியினால், உண்மையிலேயே திறமையின் காரணமாக, நேர்மையின் காரணமாக பொருளீட்டுவதில் தவறில்லை. நேர்மையோடும் திறமையோடும் எவ்வளவு வேண்டுமானாலும் பொருளீட்டலாம், சம்பாதிக்கலாம். அதை எதற்கெல்லாம் செலவிட வேண்டும் என்பதாக இந்த சுபாஷிதம் சொல்லுகிறது. தேவர்களுக்கு, தேவகாரியங்களுக்கு செலவிட வேண்டும். அதாவது ஆலயம், வழிபாடு, இது போன்ற விஷயங்களுக்காக அவர்கள் செலவிடலாம், அந்த பணத்தை கொடுக்கலாம். விப்ராய பிராமணர்களுக்கு, அதாவது சமுதாயத்திற்காக வேதம் ஓதி வேதத்தை காப்பாற்றி கொண்டு இருக்கக்கூடியவனுக்கு பெயர் விப்ரன். ஆகவே அப்படிப்பட்ட விப்ராய வேதமோதும் அந்தணர்களுக்கு கொடுக்கலாம், அவர்களுக்காக செலவிடலாம். அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக இவன் தானம் கொடுக்கலாம். பந்துப்யோ உறவினர்களுக்கு செலவிடலாம். ஒரு குடும்பத்தில் எத்தனையோ பேர்கள் இருப்பார்கள். எல்லோருமே அதிகமாக சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்க வாய்ப்பில்லை. ஒருவனுக்கு செல்வம் அதிகம் இருக்கும், வருமானம் அதிகம் இருக்கும். இன்னொருவனுக்கு நிச்சயமாகவே அந்த செல்வமோ வருமானமோ இருக்காது. அப்படி ஒருவனிடத்தில் செல்வம் இருக்கிறது என்றால் தம்பிக்கு, தங்கைக்கு, அக்காவுக்கு, பெரியப்பனுக்கு, சித்தப்பாவுக்கு என்பதாக சொல்லி தன்னுடைய உறவினர்கள் பந்துப்யோ அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இவன் உதவி செய்ய வேண்டும். அவர்களால் சொந்தமாக தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத பொழுது இவன் அவர்களுக்கு உதவ வேண்டும். அதற்காகத்தான் பொருளீட்டுகிறோம் என்பது புரியணும். நச்ச ஆத்மனே, அதுபோல இன்னொரு விஷயம், ஆத்மனே தனக்காக செலவிடலாம், தனக்காக செலவிடலாம். அப்படி ந தேவாய ந விப்ராய ந பந்துப்யோ நச்ச ஆத்மனே. ஒருவன் தான் ஈட்டுகிற பொருளை தேவகாரியங்களுக்கும் செலவிடாமல், பிராமணர்களுக்கும் தராமல், உறவினர்களுக்கும் செலவிடாமல், தானும் அந்த பணத்தை கொண்டு சுகமாக வாழாமல், கிருபணாக கிருபணசிய தனம், அதாவது கருமையாக வாழ்ந்து பணத்தை சேர்த்து வைத்தால் அந்த பணத்தின் கதி என்ன ஆகும் என்பது கடைசி வரியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வன்னி தஸ்கர பார்த்திவைகி, அந்த பணம் நிரந்தரமாக இருக்காது. ஒன்று அக்னியினால் அழிந்து போகும். அந்த பணத்தை வீட்டிலேயே எங்கேயாவது ஒழிச்சு வச்சிருக்கிறோம், ஏதாவது ஒரு மிகப்பெரிய நெருப்பு விபத்து ஏற்படுகிறது என்று சொன்னால் அதன் காரணமாக அந்த பணம் அழிந்து போகும். இல்லை என்றால் சில நேரங்களில் கரையான்கள் அரித்தும் கூட கரன்சியாக இருந்தால் நிச்சயமாக போய்விடும். தஸ்கர திருடர்கள், இப்பொழுதெல்லாம் நாம் கேள்விப்படுகிறோம், பணம் அதிகமாக இருக்கக்கூடிய வீடுகளையெல்லாம் நோட்டம் பார்த்துவிட்டு தனியாக இருக்கக்கூடியவர்களுடைய வீட்டுக்குள்ளே நுழைந்து அவர்களையும் கொலை செய்து பணத்தை கொள்ளையடிக்கக்கூடிய கும்பல்களை பற்றி கேள்விப்படுகிறோம். தஸ்கர திருடர்கள், அவர்கள் கொண்டு போய் விடுவார்கள். அப்படி இந்த ரெண்டுலேயும் போகலை, அப்படியும் கூட நான் பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்னா பார்த்திவேகி அரசாங்கம் கொண்டு போய்விடும். அதாவது அரசாங்கம் ரெண்டு விதத்தில் கொண்டு போகும். கள்ளப்பணம் வைத்திருந்ததாக சொல்லி பிளாக் மணி என்கின்ற பெயரில் ஒரு நாளைக்கு ரைடு நடத்தி அதை கொண்டு போகலாம், அல்லது அதிகமாக டாக்ஸி போட்டு அதை கொண்டு போகலாம். இல்லை என்றால் இந்த கரன்சி செல்லாது என்பதாக அறிவித்து ஒரு நாள் காலை திடீரென்று நம்ம கையில் இருக்கக்கூடிய எல்லா 500 ரூபா நோட்டும் எல்லா 1000 ரூபா நோட்டும் செல்லாதவையாக மாறிவிடும். அப்படியெல்லாம் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? தேவர் காரியங்களுக்கு, பிராமணர்களுக்கு, உறவினர்களுக்கு, தனக்கு நிறைய செலவழித்து கொள்ள வேண்டும். அதுவே பணத்தின் பிரயோஜனம்.